அனைவருக்கும் வணக்கம். ரிஷப ராசியை பொறுத்தவரை ரிஷப ராசியிட ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் படிப்படியாக மாறும். இதுவரை தடையாக விஷயங்கள் எல்லாம் நீங்கும். பிள்ளைகளிடத்தில் மட்டும் கோபத்தை தவிர்த்து இனிமையான வார்த்தைகள் பேசுவது நல்லது. பிள்ளைகளின் விஷயத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பது நல்லது. பழைய கடன்களை அடைத்து முடிப்பதற்கான உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். யோக பலன்கள் அதிக அளவில் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொடர்ச்சியாக இருந்து வந்த மனபாரங்கள், கஷ்டங்கள் அனைத்தும் பரிபூர்ணமாக நீங்கும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் ஏற்படும். இதுவரை இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும் நல்ல காலகட்டமாக இருக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான மாற்றம், நம்பிக்கை ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் மாற்றங்களை செய்யலாம் போன்ற விஷயங்களில் இருந்து சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். உணவு முறையில் கட்டுப்பாடுகளை வைத்துக் கொள்வது நல்லது. இல்லை என்றால் பெரிய பாதிப்புகளை சந்திப்பதற்கான வாய்ப்புள்ளது. உத்தியோகத்திலிருந்து வந்த சங்கடங்கள் அனைத்தும் படிப்படியாக நீங்கும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். வாகன அமைப்பில் அனுகூலம் உண்டாகும். பிள்ளைகளிடத்தில் மனம் விட்டு பேசுவது நல்லது. அவர்களிடம் வார்த்தைகளை தவறாக பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. காது, மூக்கு, தொண்டை, அடிவயிறு, கழிவு பாதை தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை தோறும் தேவிகளை வழிபாடு செய்வது அற்புதத்தை ஏற்படுத்தும். செவ்வாய்க்கிழமை தோறும் மதியம் 1 மணி முதல் 2 மணிக்குள் சாப்பாடு தானமாக அளிப்பது ஏற்றத்தையும் நன்மையும் தரும். நன்றி.